ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் பதினொன்று. ஸ்ரீ பிரகலாத உவாச்ச பரஹ ஸ்வச்சேதி அசத்கிராக பும்சாம் யன்மாயயா கிருத விமோக்ஷித தியாம் திருஷ்டஸ் தஸ்மை பகவதே நமக. டிரான்ஸ்லேஷன். பிரகலாத மகாராஜா விடையளித்தார். பரமபுருஷரின் பகிரங்க சக்தியானது மனிதர்களின் புத்தியை மயக்கி இவன் என் நண்பன், இவன் என் பகைவன் என்ற வேறுபாடுகளை ஏற்படுத்தி உள்ளது. உண்மையில் இதை நான் முன்பு வேத வல்லுநர்களிடமிருந்து கேட்டிருக்கிறேன் என்றாலும் இப்போது நான் இதை அனுபவபூர்வமாக உணர்கிறேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். சாக்ஷாத் தரித்வேன சமஸ்த சாஸ்தைர் உக்தஸ்ததா பாவ்யதா ஏவ சாத்வி கிந்து பிரபோர்ய பிரிய ஏவ தஸ்ய வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். ஆன்மீக குருவானவர் பகவானின் மிகவும் அந்தரங்கமான சேவகர் என்பதால் அவர் பரமபுருஷ பகவானைப் போலவே மதித்து போற்றப்பட வேண்டியவர் ஆவார். இது எல்லா சாஸ்திரங்களிலும் கூறப்பட்டு அனைத்து வேத வல்லுநர்களாலும் பின்பற்றப்படுகிறது. எனவே ஸ்ரீஹரியின் பகவான் கிருஷ்ணரின் உண்மையான பிரதிநிதியாகிய இத்தகைய ஒரு ஆன்மீக குருவின் தாமரை பாதங்களுக்கு எனது பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன் என்பதே மேற்கூறிய ஸ்லோகத்தின் பொருளாகும். பகவத் தொண்டரான ஆன்மீக குரு மிகவும் அந்தரங்கமான பகவத் சேவையில் ஈடுபட்டுள்ளார். அதாவது இவன் என் நண்பன், அவன் என் பகைவன் என்று நினைக்கும் பந்தப்பட்ட ஆத்மாக்களையெல்லாம் அவர் மாயையின் பிடியிலிருந்து விடுவிக்கிறார். உண்மையில் பரமபுருஷ பகவான்தான் அனைத்து ஜீவராசிகளுக்கும் உற்ற நண்பராவார். அனைத்து ஜீவராசிகளும் அவரது நித்திய தொண்டர் ஆவார்கள். இதை புரிந்து கொண்டால்தான் எல்லோருமே ஒன்று என்ற மனப்பான்மை வரும். நம்மில் ஒவ்வொருவரும் கடவுள் அல்லது கடவுளுக்கு சமம் என்று எண்ணுவதால் ஒருமை என்ற இந்த நிலை நிச்சயமாக ஏற்படாது.
பகவான் தான் மேலான தலைவர். நாம் அனைவருமே அந்த பகவானின் சேவகர்கள் என்பதால் ஒரே படித்தரத்தில் இருக்கிறோம் என்பதை அறிவதுதான் மெய்ஞானமாகும். இது பிரகலாதரின் ஆன்மீக குருவான நாரத முனிவரால் ஏற்கனவே போதிக்கப்பட்டிருந்தது. என்றாலும் உண்மையில் பரமபுருஷ பகவான்தான் அனைத்து ஜீவராசிகளுக்கும் உற்ற நண்பராவார். அனைத்து ஜீவராசிகளும் அவரது நித்திய தொண்டர்கள் ஆவார்கள். இதை புரிந்து கொண்டால்தான் எல்லோருமே ஒன்று என்ற மனப்பான்மை வரும். நம்மில் ஒவ்வொருவரும் கடவுள் அல்லது கடவுளுக்கு சமம் என்று எண்ணுவதால் ஒருமை என்ற இந்த நிலை நிச்சயமாக ஏற்படாது. பகவான்தான் மேலான தலைவர். நாம் அனைவரும் அந்த பகவானின் சேவகர்கள் என்பதால் ஒரே படித்தரத்தில் இருக்கிறோம் என்பதை அறிவதுதான் மெய்ஞானமாகும். இது பிரகலாதரின் ஆன்மீக குருவான நாரதரால் ஏற்கனவே போதிக்கப்பட்டிருந்தது. என்றாலும் பந்தப்பட்ட ஆத்மா ஒருவன் ஒருவனை தன் நண்பனாகவும் மற்றொருவனை தன் பகைவனாகவும் எண்ணுவதைக் கண்டு பிரகலாதர் ஆச்சரியமடைந்தார். இவன் என் நண்பன், அவன் என் பகைவன் என்ற எண்ணத்துடன் இருமை என்ற தத்துவத்தை ஒருவன் பின்பற்றும் வரையிலும் அவன் மாயையின் பிடியில் இருப்பவனாகவே அறிய வேண்டும். அனைத்து ஜீவராசிகளும் கடவுளே என்பதால் அவர்கள் அனைவரும் ஒன்றே என்று நினைக்கும் மாயாவாத தத்துவவாதி கூட தவறாக புரிந்து கொண்டவன் ஆகிறான். ஒருவருமே கடவுளுக்கு சமமானவர்கள் இல்லை. சேவகன் என்றுமே எஜமானருக்கு சமமானவனாக ஆக முடியாது. வைஷ்ணவ தத்துவத்தின்படி எஜமானரும் ஒருவர், சேவகர்களும் ஒருவரே. ஆனால் எஜமானருக்கும் சேவகனுக்கும் உள்ள வேறுபாடு முக்தி பெற்ற நிலையிலும் கூட தொடர்கிறது. பந்தப்பட்ட நிலையில் இருக்கும்போது சில ஜீவராசிகளை நண்பர்கள் என்றும் மற்றவர்களை பகைவர்கள் என்றும் நாம் நினைக்கிறோம். இவ்வாறாக நாம் இருமையில் உள்ளவர்கள் ஆவோம். ஆனால் முக்தி பெற்ற நிலையில் கடவுள்தான் தலைவர். அனைத்து ஜீவராசிகளும் கடவுளின் சேவகர்கள் என்பதால் அவர்கள் அனைவருமே ஒன்றுதான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் பதினொன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.